திருச்சியில் 6 லட்சம் ரூபாய் கடனுக்காக சினிமா துணை நடிகரின் மனைவியை 2 மாதமாக தனியறையில் அடைத்து வைத்து கொடுமைப்படுத்திய சம்பவம் அரங்கேறியுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் மீட்கப்பட்டுள்ள நிலையில் சம்பவத்தின் திடுக்கிடும் பின்னணி என்ன?
உன் பிள்ளையெல்லாம் உன் பிள்ளை வரும் வரும். அதுதான் அவன் தேடிட்டு தான் இருக்கான். நான் உன்னை நான் கூட்டு போறதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
சார் தூக் ஜி
சும்மா விடக்கூடாது. அண்ணி இப்படி அடிச்சிருக்கிறாங்க.
சார் பதற்றப்படுறாங்க சார்.
கந்துவட்டி கொடுமையால் 2 மாதங்களாக தனியறையில் அடைத்து வைக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்ட பெண் மீட்கப்பட்டதும் நடுக்கத்துடன் போலீசாருக்கு காலில் விழுந்து நன்றி சொல்லும் காட்சிகள்தான் இவை.
இங்கே பாருங்கம்மா.
பெண் கடத்தப்பட்ட சம்பவத்தின் திடுக்கிடும் பின்னணி என்ன? திருச்சி அரியமங்கலம் விஸ்வாஸ் நகரைச் சேர்ந்தவர் 55 வயதான மதியழகன். சினிமா துணை நடிகரான இவரது மனைவி 46 வயதான மாலதி. இந்த தம்பதிக்கு நடராஜ் என்ற மகன் உள்ளார். இந்நிலையில் மதியழகன் மனைவி மாலதி உமாரமணி என்பவரிடம் 6 லட்சம் ரூபாய் கந்துவட்டிக்கு கடன் வாங்கியுள்ளார். வாங்கிய கடனை திரும்பத் தராத காரணத்தால் ஆத்திரமடைந்த உமாராணி மாலதியை கடத்திச் சென்றதாக கூறப்படுகிறது. தனது வீட்டில் கடந்த 2 மாதங்களாக தனி அறையில் அடைத்து வைத்து மாலதியை கொடுமைப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. மனைவி மாலதியும் மகன் நடராஜும் திடீரென மாயமானதால் அவர்கள் எங்கு சென்றார்கள் என தெரியாமல் மதியழகன் உறவினர்களுடன் தேடி வந்துள்ளார். சில நாட்களுக்கு பிறகுதான் மாலதி உமாரமணியால் கடத்தப்பட்டது தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து சேலம் நீதிமன்றத்தில் பணிபுரியும் மதியழகனின் தம்பி சதீஷ் என்பவர் திருச்சி வழக்கறிஞர்கள் சிலரை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்துள்ளார். இதையடுத்து வழக்கறிஞர் திவாகர் தலைமையில் சில வழக்கறிஞர்கள் உமாராணியின் வீட்டிற்குச் சென்றுள்ளனர். அவர்களை வீட்டிற்குள் நுழைய விடாத உமாராணி அவர்களிடம் 2 மணி நேரத்திற்கு மேல் கடுமையாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதையடுத்து வழக்கறிஞர்கள் திருச்சி காந்தி மார்க்கெட் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்த காந்தி மார்க்கெட் போலீசார் உமாராணியின் வீட்டிற்கு விரைந்தனர். அதிரடியாக உமாராணியின் வீட்டிற்குள் புகுந்த போலீசார் அங்கு தனியறையில் அடைக்கப்பட்டிருந்த மாலதியை மீட்டனர். மீட்கப்பட்ட மாலதி படபடப்பு நீங்காதவராக கண்களில் நீர் பெருக போலீசாரின் கால்களில் விழுந்து நன்றி தெரிவித்த காட்சி காண்போரின் கண்களில் கண்ணீரை வரவழைத்தது.
நான் இருக்கிறேன், நீ பேசாம இரு, நான் பாத்துக்கிறேன் விடு. உன் எல்லாம் உன் பிள்ளை வரும் வரும். அதுதான் வந்து தேடிக்கிட்டே இருப்பேன். நான் உன்னை கூட்டு பார்த்துட்டு தான் வந்திருக்கிறேன்.
சார்.
ஐயோ, ஏந்திரி மாமா, ஏந்திரி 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 ஏந்திரிமா ஏந்திரி.
தூக் ஜி.
சும்மா விடக்கூடாது. என்ன இப்படி அடிச்சிருக்கிறாங்க?
சார் பதற்றப்படுறாங்க சார்.
நீ உணர்ச்சி வசப்படாத, உணர்ச்சி வசப்படாத. நான் பாத்துக்கிறேன், விடு. நீ பாத்துக்கிற.
தண்ணி இருக்கா?
தண்ணி மட்டும், தண்ணி மட்டும். எம்மா இங்கே பாருங்கம்மா.
மாலதியை தனியறையில் அடைத்து வைத்திருந்த உமாராணியை போலீசார் விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். திருச்சி பாஜக காந்தி மார்க்கெட் மண்டல துணைத் தலைவராக உள்ள உமாராணியிடம் நடந்த சம்பவம் குறித்து கேட்டபோது திடுக்கிடும் விளக்கமளித்துள்ளார். திருச்சியில் பல பேரிடம் மாலதி ஏராளமாக கடன் வாங்கி வைத்திருப்பதாகவும், கடன் கொடுத்தவர்களிடமிருந்து அவரை காப்பாற்றவே தனது வீட்டில் பாதுகாப்பாக தங்க வைத்திருந்ததாகவும் கேஷுவலாக கூறியபடி ஆட்டோவில் ஏறிச் சென்றார்.
சைல்டு வெல்ஃபேர் கமிட்டிக்கும் மகளிர் போலீஸ்க்கும் சொல்லிட்டு போலீஸ்க்கு 100 கால் பண்ணி போலீஸை வர சொல்கிறோம். போலீஸ் வந்து சர்ச் பண்ணுறதுக்கு ஒரு 2 மணி நேரமும் போராடுறாங்க, 3 மணி நேரம் போராடுறாங்க. அந்த அம்மா உள்ளே மேலே விடவே மாட்டேன்ச்சு. லேடி இருக்க வீடு, ஜென்ஸ் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அக்யூஸ்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க, லேடி போலீஸ் வந்துடுறாங்க. லேடி போலீஸ் வந்து மேலே போய் சர்ச் பண்ணி பார்க்கல, அந்த அம்மா மேலே இருக்குது. அந்த அம்மா கீழே கூட்டு வந்து காட்டினா அந்த அம்மா ரொம்ப அடித்து கொடுமைப்படுத்தி சாப்பாடு கொடுக்காம இருக்காங்கன்னு அழுது இது சொன்னாங்க. அது வீடியோவில் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்காங்க.
மாலதியை மீட்ட காந்தி மார்க்கெட் போலீசார் மதியழகன் மகன் நடராஜின் நிலை என்ன என்பது குறித்து உமாராணியிடம் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். திருச்சியில் கந்துவட்டி கொடுமை காரணமாக பெண் ஒருவர் 2 மாதமாக தனி அறையில் அடைத்து வைக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.